உங்கள் பேர் என்ன?
என் பேர் அனில்குமார்.
என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து இப்போ வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அண்ணா நகரில்.
எல்லாம் எப்படி இருக்கு?
வெயில்லாம் மண்டையை பொழக்குது.
டாஸ்க் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? இல்லைன்னா உங்கள் ஃபோன் எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன்.
எடுத்துகிட்டு உங்கள் ஃப்ரெண்டு கால், ஃப்ரெண்டு இல்லை உங்கள் பேரண்ட் யார் வேணாலும் கால் பண்ணிக்கலாம்.
ஓகே,
பண்ணிவிட்டு இது மாதிரி நான் பாண்டி பசார் வந்தேன், என்னன்னு தெரியல, என் பக்கத்தில் ஒரு பிளாக் கலர் பேக் இருக்கு.
ஃப்ரெண்டுக்கு தான் கால் பண்ணலாமா இல்லை ஆளுக்கெல்லாம் கால் பண்ணலாமா?
யாருக்கு வேணால் நீங்கள் கால் பண்ணுங்கள்.
கதற விடுவாங்க.
ஓகேவா?
ஆ
பேக்கில் வந்து கேஷும் ஜுவல்ஸும் இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதே மாதிரி அப்படியே சீரியஸாக நீங்கள் பேசணும்.
சரி, பேசிடுவோம்.
ஓகே?
ஹலோ.
ஹலோ.
யோ புள்ள.
ஹலோ.
யோ, இங்கே டி நகர் வந்திருக்கேன்ல என் ஆளை கூட்டின்னு.
ஆ.
அப்படியே வந்தப்போ இங்கே ஒரு இடத்துல உட்காந்து நான் போய் உள்ளே ட்ரெஸ் பார்த்துட்டு இருந்தா.
ட்ரெஸ்ஸா?
ஆ, ட்ரெஸ் எடுக்க வந்தோம்டா. அப்படியே
சரிடா.
பார்த்துருந்தோம்டா. ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம். ஒரு பை இருந்துச்சு மச்சி.
ம்.
அது உள்ள காசு நகைலாம் இருக்குதுடா. என்னடா பண்ணுறது? எனக்கு பார்த்தோன்னே ஜர்க்காச்சுடா. உள்ள பாப்பா இருக்காடா.
போட்டுரு.
போட்றா.
ஆமா.
யோ, என்னயா சொல்கிற? எல்லாரும் இருக்காங்க, எப்படியா எடுத்துன்னு வருது?
அப்படியே எடுத்துட்டு நீ பாட்டு கேஷுவலா ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி அதை எடுத்துட்டு போயினே இருந்துரு.
யோ, எங்கேயா போகுது?
போட்டு விட்றாதீங்க.
டேய் மச்சான், டேய் என்னடா பண்ணுறது?
ம்.
ஆடி கார் வாங்கிடுவோமா?
என்ன பண்றது? என்னடா?
யோ, என்ன காசு? யோ, நிறையா இருக்கியா? நகை கிகை காசுலாம் இருக்கியா?
அப்படியே போட்டு எடுத்துட்டு போயிடு, இல்லைன்னா தட்டி விட்டுரு.
யோ, பாரு இருக்காயா? என்னையா பண்ணுறது? யோ மச்சி, எடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு வரட்டா?
கூட யார் இருக்கா?
பாரு தான்டா இருக்கா.
பைக் வாங்கிட்டியா புஷ்பா கிட்ட?
வாங்கிட்டேன்டா பைக்கு.
பாரு, எடுத்துட்டு இன்னைக்கு எடுத்துட்டு வர மாதிரி இருந்தா ஸ்ட்ரைட்டா நான் ஒரு லொக்கேஷன் அனுப்பிச்சுட்றேன், அது உள்ள வந்துரு. நான் இங்க உள்ள அட்டி விட்டுட்டு இருக்கோம்.
லக்கேஜ் ஒன்று. அப்படியா?
ஆமா.
அப்படியே வரவா எடுத்துட்டு?
வரந்தா அப்படியே வந்துரு.
ஐயோ, சிக்கம்லாம் இல்லையா?
சிக்கம் இல்லல்ல.
பேங்க் இருக்கியா? யாருமே பார்க்கலையா நான் எடுத்தது?
சரி, எடுத்துட்டு வா, அப்படியே வா.
அப்படியே வரேன்.
ம்.
என்னை போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள மாட்டி விட பாக்குறியா? டேய்
நீ சொல்லும் போதே எனக்கு தெரியும், சொல்லு.
மச்சான், இல்லை மச்சான், சும்மா இங்கே சேனலில் பேட்டிட்டு எடுத்துன்னு இருக்காங்க, யூடியூப் சேனலு.
ம் ம்.
சரிடா. சரி மச்சான், நீ உனக்கு எச்சா என்ன பண்ணுவ அப்படி?
எனக்கா?
ஆ,
வேண்டியதான், ஈஸியா இருக்கு.
ஈஸியாடா, ரெசார்ட் அடிச்சிருவேன்.
ஆமா. ஆமா.
ஹலோ,
ஹலோ.
என்ன சொட்டை பண்ணுற?
ஸ்வேதாவா?
ஒன்னும் பண்ணல, சும்மாதான் இருக்கேன்.
ஆ சொட்டை, இங்கே ட்ரெஸ் எடுக்க வந்தேன்
ம்.
கடைக்கு. இங்கே ஒரு இடத்துல உட்காந்த நேரத்தில் பேக் இருந்துச்சு.
ம்.
பேக்கில் இங்கே யாருன்னே தெரில. பார்த்தா அதில் நகை காசுலாம் இருக்குது பேக்கில்.
ம்.
ஆ,
என்ன பண்ண போற?
என்ன பண்ணுறது அதான் கேட்குறேன்.
கொடுத்துரு, யாருன்னு பார்த்து.
ஆ,
உனக்கு போட்டு ஒன்று கேளு.
கேட்டு பக்கத்துல யாருக்காச்சும் யாருக்கு
இங்கே யாருமே இல்லையே பக்கத்தில்.
அது எப்படி அந்த கடையில யாருமே இல்லைன்னு தனியா நின்னுட்டு இருக்கீங்க?
கடையில் ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன். என்ன பண்ணுறது இப்போது?
உனக்கு எத்தனை வந்து போட்டு விடவான்னு கேளு.
அது ஏதாச்சும் ஃபோன் நம்பர் இருந்தா பாரு.
ஆ தெரில கருவா, எதுவும் இல்லையாட்டே கருவா.
ஒரு பேகு தானே, அந்த பேக்ல ஏதாச்சும் அவங்க
இருக்குது, நகைலாம் இருக்குது, கவரிங்கா என்னென்னு தெரில. கவரிங்காக போகணும் கூட.
ஏன் போனோன்னு வைக்கிறியா?
ஆ புரியல.
ஆ கொடுத்துரு பேக் விசாரிச்சுக்கலாம்.
ஆ சரி, பேக்கில் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடலாமா யோசிக்கிறேன். என்ன பண்ணிட்டோம்?
அந்த திருட்டு கேஸ்ல வந்து
புரியல.
திருட்டு கேஸ்ல போட்டு விடுவாங்க.
திருட்டு கேஸில் போட்டுருவாங்களா? திருட்டு கேஸெல்லாம் போட மாட்டாங்கடி.
அது எப்படி பேக் எப்படி மிஸ் பண்ணிட்டு போவாங்க? மிஸ் பண்ணா திருப்பி வருவாங்க அவரு.
வருவாங்களா?
ம்
இப்போ நான் என்ன பண்ணுறது? வச்சுட்டு வந்துருக்கேன், எடுத்துகிட்டு வரட்டுமா?
நீ அப்ப நீ வச்சுட்டு போனா வேற யாராச்சும் பார்த்து எடுத்துட்டாங்கன்னா
வேறு யார் எடுக்க போகிறா? அதான் எடுத்துகிட்டு போயிட்டா.
நம்ம எத்தனை பாண்டிச்சேரி பஜார் போகலாண்டி, சரக்கு அடி.
வச்சுட்டு போகும்போது பார்த்துட்டு
நம்ம எடுத்துகிட்டு எங்கேயோ வெளில போகலாண்டி.
ம்
நம்ம எடுத்துகிட்டு எங்கேயோ வெளில போயிடலாம்.
வேணாம்,
ஆ ஏன் என்ன தான் பண்ணுறது இப்போது?
போலீஸ்ல கொடுத்துருங்க.
போலீஸ்கிட்ட கொடுத்துடணுமா?
போலீஸை கொடுக்குவா?
ஆ ஏய் ஆண்டி நீ வேறு.
நீ வேணாம், எனக்கு வேற பொண்ணு பார்த்துக்க.
வாங்கிடு.
ஆ சரி நீ வை, நான் என்னென்ன பார்த்துட்டு கால் பண்ணுறேன்.
நீ வேணாம், நீ வேணாம்.
ம்
நீ ஒன்றும் செட் ஆக மாட்டேன், வேலையை பாரு, நான் பார்த்துறேன்.
என்ன
என்ன ஏண்டி குருவா, நான் ஃபோன் வாங்கி வேறு சொன்ன ஃபோன் வாங்கி அடித்து சொல்கிறேன் இந்த மாதிரி குருவா அப்படின்றேன், நீ என்ன வேணான்ற?
புரியல?
ஃபோன் வாங்கி இந்த மாதிரி சொல்கிறேன், என்ன தான் பண்ணலாம் கரெக்டாக சொல்லு.
என்ன அப்புறம் எடுத்துட்டு வானா சொல்லுவாங்க?
ஆ
வா.
செருப்பு பிஞ்சிடல, அதுக்கே உனக்கு பைத்தியம்.
செருப்பு பிஞ்சிருமா? அப்புறம் எடுத்துகிட்டு தாண்டி வான்னு சொல்லுது. சரி வச்சுட்டு வந்துட்டா?
மச்சானு கால் பண்ணுடா.
வேணாம்.
சரி வை, வேணாண்ணா.
என் பேர் வந்து சாஜு.
என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன்.
ஓகே, நான் ஒரு டாஸ்க் கொடுக்குறேன், அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
ஓகே.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி யார்கிட்ட வேணாலும் நீங்கள் கால் பண்ணி பேசலாம்.
ஆ சரி, ஓகே. ம்
என்னென்னா, எங்கள் பாண்டி பசாரில் ஒரு பேக்கை இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க, ரொம்ப நேரமாக அங்கேயே இருக்க அந்த பேக்கு யாருமே எடுக்கலை.
ம் ஓகே ஓகே.
என்னதான் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க, ஜுவல்ஸாக இருக்குது.
ம் ம்
அது என்ன பண்ணலாம்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறீங்க. ஓகே,
சரி, ஓகே. ம்
ஸ்பீக்கரில் போட்டுங்க.
ம்.
சொல்லுங்க ஜி, வயிற்றுச்சல கலப்பாதீங்க.
ஜோசா, இரு இரு, இன்னொரு, சரி, இன்னொரு வயித்தெரிச்சல்.
நீங்க கால் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். என்னது?
இப்போ பாண்டி பஜார் வந்தேனா ஒரு இடத்துக்கு, அங்க கீழே ஒரு பேக் இருந்துச்சு.
சரி.
சரி, யாருமே எடுக்கலன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ஃபுல்லா ஜுவல்ஸா இருக்குடா.
உண்மையாவா?
ஆமா.
பொய் சொல்றேன்னு நினைக்கிறேன்.
இல்ல, உண்மையாதான். என்ன பண்றதுன்னு தெரியல. அவனுக்கு ஃபோன் பண்ணேன்.
அப்ப கொண்டு வந்துருங்க, நான் வச்சுக்கிறேன்.
கொண்டு நீ வச்சுக்கிறியா? இப்போ என்ன பண்றேன்னு தெரியல. ஏதாவது ஐடியா சொல்லு. எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு பார்த்துட்டு எடுத்து வச்சுட்டு.
அது பக்கத்துல ஏதாவது கடை இருந்தா கொடுக்க வேண்டியதுதானே?
ஆ, கடையில கொடுப்பாங்க, அவன் வச்சுப்பானாச்சு.
சிசிடிவி இருக்கா?
இல்ல, இங்க இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்?
இல்ல, பக்கத்துல சிசிடிவி இருந்தா அந்த பேக் இருந்த இடத்துக்கு நேரே சிசிடிவி ஏதாவது கவர் ஆச்சுன்னா அதுல வச்சு பாக்கலாம்ல. அந்த கடையில போயிட்டு
இல்ல எந்த சரி, நான் எடுத்துட்டு வந்துடலாமான்னு ஒரு யோசனை யோசிக்கிறேன்.
எடுத்துட்டு வா, பாத்துக்கலாம். ஏதோ சித்தப்பட்ட வராதுன்னு சொல்லிட வேண்டியதுதானே.
அப்படியா? சரி சரி. இங்க
நீ போய் சொல்லுது தெரியுது, நீயாவது தங்கத்தை எடுத்து வர்றதாவது.
இல்லடா.
அது ஒரு பேக்கு ஃபுல்லா நம்பர் அப்பவே எனக்கு தெரியும்.
இல்ல.
எவனாவது பேக்கு ஃபுல்லா தங்கத்தை வச்சுட்டு போவான்.
சரி, இங்க ஒரு சேனல், என் சேனலா?
அவன்
Starwoods Tv.
இங்க ஒரு சேனல் வந்து பிராங்க் பண்ண சொன்னாங்க, கால் பண்ணி அதான் பண்ணேன்.
அதான் அதான் தெரியும் தெரியும் தெரியும்.
சரி சரி, ஓகே ஓகே, பாரு பாரு, நான் கூப்பிட்றேன்.
ஓகே.
இங்கே பேக் ஒன்று இருக்குது, லேப்டாப்பு, உள்ள காசுலாம் இருக்குது. என்ன பண்ணலாம்? எடுத்துகிட்டு வரட்டா, இங்கேயே வச்சுட்டா?
என்ன அது பேக் லேப்டாப்பா?
வெளில ஒரு யாரோ விட்டு போய்க்கிறாங்கடா.
அதெல்லாம் எதுவும் பண்ணாத, கம்முன்னு வேலையை பார்த்துட்டு வா.
ஏய் பிரவீன் எடுத்துன்னு போகலான்றான், கார்த்தி என்ன பண்ணலாம், பணம் இருக்குதுன்றான்.
அதெல்லாம் எதுவும் பண்ணாத.
சிம்பிட்ட கேளா.
சிம்பிளா வீட்டுக்கு போயிட்டான், நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி இப்போ என்ன பண்ணலாம் கரெக்டாக சொல்லு. வேணாமா வச்சுட்டு வந்துட்டா?
அதெல்லாம் எதுவும் பண்ணாத, கம்முன்னு வா.
சரி சரி, நீ சொல்கிறது தான் எது இருந்தாலும்.
ஆ ஆ, நீ எதுவும் பண்ணாத, கம்முன்னு வா.
சரி ஓகே. எங்கடா?
ஆ, வீட்டில் என்ன
எல்லாத்துக்கும் போய் எதிர் டிராஃபிக் போலீஸ் அவர்கிட்ட கொடுத்துட்டா?
ஒன்றும் பண்ணாத, உன் வேலையை பார்த்துட்டு கம்முன்னு வா.
சரிடா சரிடா, ஓகேடா, பாய் பாய்.
ஆ சரி. ஆ.
ஹலோ ஹரிஷு, டி நகர் வந்தோம். அவங்களாம் உள்ளே துணி எடுக்க போயிட்டாங்க. வெளியில் ஒரு மாங்காய் மரத்துக்கு கீழே உக்காந்துருந்தேன் வெளியில். யாருன்னே தெரியல, ரொம்ப நேரமாக பேக் வச்சுன்னு உக்காந்துருந்தாரு. அப்புறமா தான் அந்த பேக் அப்படியே விட்டு போயிட்டார். பார்த்தா அந்த பேக்கில் கேஷ் இருக்குது, நகை இருக்குது, ஜுவல்லெலாம் இருக்குது வேறு. ஆ சரி, அதான் நான் ரொம்ப நேரமாக உட்காந்துக்கிறேன். பார்த்தா சும்மா இப்படி எட்டி பார்த்தா காசு இருக்குது, நகையும் இருக்குது அதில். அவரெல்லாம் உள்ளே போயிட்டாங்க. ஆஹா, இல்லை போலீஸ்கிட்ட எடுத்துன்னு கொடுத்துட்டா, எதிர்க்க போலீஸ் இருக்கிறாரு, எடுத்துன்னு கொடுத்துடலாமா? அதான் ரொம்ப நேரம் உட்காந்தாரு வயசானவர் ஒருத்தர். ரொம்ப நேரம் ஞாபகம் போயிட்டாரு என்னன்னு தெரியல. ஆளுக்கு பார்த்தேன், சுற்றி சுற்றி பார்த்தா ஆளே கிடைக்கல. அவர் நகை பணம் இருக்குது. ஆ என்ன ஒரு 2 லட்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். 4 கட்டுக்கு தான் 500 கட்டு. எல்லா வட்டும் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டா எங்கிற. சரி சரி, அதுதான் அவங்களாம் உள்ளே போயிட்டாங்க. யாரும் ஆள் இல்லை. நான் மட்டும் ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தேன் வெளில. சரி, பக்கத்தில் உட்காந்துருந்தார். ஆ, டி நகர் பாண்டி பஜாரில் நாயுடாலாண்ட.
ஆ ஆ கேமரா மரம் மறைஞ்சது, மரத்துக்கு பின்னாடி தான் அந்த கேமரா ஒன்றும் தெரியாது போல, மரம் மறைச்சின்னு தான் இருக்குது. பரவாயில்லையா? ஆ சரி சரி. அவரே வாங்கணும். எங்கே போனால் டீ குடிக்க போயிட்டாரா, நான் அவ்வளோ மறந்து வச்சுட்டு போயிட்டாரான்னு தெரில. பாவம் கேஷ்லாம் வரும். சரி சரி சரி, அதுதான். சரி, பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாரு.
ஏன்னா ஆக்சுவலாக இங்கே பாண்டி பஜார் வந்தேன்டா.
ஆ
இங்கே வந்து ஒரு கருப்பு கலர் பேக் இருந்துச்சு இங்கே ஸ்ட்ரீட்டு ஒரு மரத்துக்கிட்ட.
ஆ
அந்த கருப்பு கலர் பேக் என்னடா ரொம்ப நேரமாக இருக்குன்னு பார்த்துட்டு சரி அது என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன்.
ஆ
உள்ளே பார்க்குற ஜுவல்ஸாக இருக்குது.
என்ன கதை வர்ற?
ஏய் உண்மையாலுமேடா.
ஆ என்ன பண்ண ஓகேவா?
உள் அது என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம்? போலீஸ்ட்டு கொடுத்துடலாமா?
எவ்வளோ நகை இருக்கு?
எவ்வளோ நகையா இருக்குடா? எப்படியும் ஒரு 10 பவுன் கிட்ட வரும்.
என்ன உண்மையா சொல்ற?
ஆமாடா. என்ன பண்ணலாம்?
போலீஸ்ட்டு கொடுத்தனா எப்படியும் அவங்க போய் சேர போறது இல்லை. எப்படியும் எப்படி அவங்க யோசிச்சு தருவாங்க?
அப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாமா?
எடுத்து வந்து வேற என்ன பண்ண முடியும்?
எடுத்துகிட்டு வந்துடலாமா? எங்கே அடகு வைக்கணும் மேடா, எப்படி அடகு வைக்கிறது?
ஏய், அது முதல்ல கோல்டா இல்லை வந்து கவரிங்கா என்ன ஏதுன்னு தெரியாம நீ போல அவடு காய்க்கணும், அதை வச்சு நான் பணக்காரனாக போறேன், என்னென்னமோ சொல்றியடா.
சரி அப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேயே கொடுத்துடலாமா?
ஐயோ, நீ போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்து தப்பு இல்லை, நல்ல விஷயம் பண்ணது என்ன.
ஆ ஆ
ஆனா அது வந்து உண்மையா அது போய் யாருக்கும் அவங்களுக்கு போய் சேருமா?
கரெக்டு தான். போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தா போகுமான்றது தெரியல. அதை நம்ம எல்லாத்தையும் இப்படி சொல்ல முடியாதுல்ல. போகலாம், மேபி போகலாம்.
ஆ
யார் இது ஒரிஜினலாக யார் இது அவங்க அந்த நகையோ அவங்ககிட்ட போய் சேரலாம்.
சரி, எந்த லொக்கேஷன் இருந்துச்சோ அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ.
ஓகே.
ஃபோட்டோ எடுத்துட்டு இது மாதிரி இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த லொக்கேஷன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன்.
ஆ
பட் உனக்கு ஏதோ வந்துடுற மாதிரி இது பண்ணாத.
ஓகேடா ஓகேடா, நீ சொல்லிட்டல அதே மாதிரி பண்ணுறேன்.
எப்பறம் உனக்கு மட்டும் அங்கங்க ஏதோ கொட்டி கிடக்குது டைமண்டு வைரம் அப்படின்னு.
ஏய் அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும்டா.
சரி சரிடா சரிடா.
சரி ஓகேடா,
ஆ
எடுத்துகிட்டு வந்துட்டுமா பேசாம நான் நம்ம ஆஃபீஸில் பங்கு போட்டுடலாம்.
எங்க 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 இருக்க?
பாண்டி பஜார், டி நகர்.
இன்னும் வரலையா
எங்கே வரலையா?
ரூமுக்கு?
இல்லை இல்லை வரல வரல.
ஆஹா, நான் ரூம் போயிட்டு தான் வந்தேன், உங்க ரூம் தான் போனேன்.
சரி ஓகேடா ஓகேடா.
ஆ
சரி நான் எடுத்துகிட்டு வந்துட்டோம்ல, நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம்.
ஏய், ஒண்ணு அவங்கள போய் சேரும்னா கொடுத்துட்டு வா, இல்ல அவங்கள போய் சேராது.
ஆ ஆ ஏய், நமக்கு இந்த வருஷம் ஹைக் போடலடா, யூஸ் பண்ணிக்கலாம்டா அதை.
ஐக்கா
நமக்கு தான் இந்த வருஷம் இன்க்ரிமெண்ட்டே போடல ஆஃபீஸில்.
ஏம்பா நீ வாங்குறப்பா, உனக்கு வந்து வாங்குறப்பா, நான் அப்படி வாங்குறேன் சொல்லு பாப்போம்.
டேய்
ஹைக் போடலாம், ரெண்டு பேரும் சேர்த்து சொல்றது தப்புப்பா.
சரி ஓகே, நான் கூப்பிட்றேன்.